அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கை முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ திகதி அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற வர்த்தமானி அறிவித்தலும் இந்த அறிவித்தலுடன் வெளியிடப்பட்டுள்ளது. ராயகிரிய சரணா மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் எனவும் இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியுடன் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதியை அறிவிப்பதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளமை தேர்தல் ஆணைக்குழு சார்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு தேதி மற்றும் ஏனைய தீர்மானங்கள் குறித்து தனிப்பட்ட தரப்பினர் குறிப்பிடும் கருத்துக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது எனவும், ஊடகங்களில் யாரும் வதந்திகளை பரப்பவோ பொய்யான தகவல்களோ பரப்ப முனைய வேண்டாம் எனவும், அவ்வாறு பரப்புவோர் மீது மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படலாம் அல்லது நடத்துவதில் இழுபறி ஏற்படலாம் என்ற பல ஊகங்களும் வெளியாகியிருந்த சூழ்நிலையில் தற்போது வர்த்தமானி மூலம் இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.